அனைவருக்கும் புன்னகையின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்களும் எங்களை வாழ்த்துவீங்கன்னு நம்புகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம எப்படி வாழறோம் அதை பத்தி பார்க்கலாம். உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த மொழி tamil, இனம் தமிழர்கள். ஆனா பாருங்க, கொஞ்ச நாளா நம்ம திராவிடர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். தமிழர்கள் ஏன் திராவிடர்கள் ஆனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம ஏன் திராவிடர்களா ஆனோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் நம்ம மீண்டும் தமிழர்களா இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகுது. பிச்சை புகினும் கற்கை நன்றே. தனக்கு கிடைச்ச அதிசய நெல்லிக்கனிய இந்த நெல்லிக்கனியை நான் சாப்பிட்றதை விட ஔவையார் சாப்பிட்றதா நல்லதுன்னு அதியமானே சொன்னார்ல. ஏன்னா அதியமான விட ஔவையார் தான் சமூகத்துக்கு தேவை. உலகத்திலேயே 2000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மொழியிலையுமே பெண்கள் படிச்சாங்களா இல்லையாங்கிற குறிப்பு நம்ம கிட்ட இல்லை. ஆனா tamil மொழியில மட்டும்தான் 40க்கும் மேற்பட்ட பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க. எந்த தமிழ்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம நினைச்சோன்னா உலகத்துல இருக்க யார்கிட்ட வேணா எப்ப வேணா பேச முடியும். பெரியாரின் ஆஸ்திரேலியாங்கிற யூடியூப் சேனல்ல ஆஸ்திரேலியால இருந்து தேவி பாலான்னு ஒரு தோழர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இப்பதான் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு வரேன். இது அறிவியல் கொடுத்த மாபெரும் கொடை. 2000 வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்து ஊர்ல யார் இருக்காங்கன்னே தெரியாது. ஆனா அந்த காலத்திலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு மாபெரும் தத்துவத்தை இந்த உலகத்துக்கே சொல்லி கொடுத்தவர் கணியன் பூங்குன்றன். சொன்ன மொழி tamil மொழி. சொன்னது யாரு? தமிழர் தான். கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு இன்னைக்கு பார்த்திபனோட கிறுக்கல்கள் மாதிரி அன்னைக்கே யாரோ எழுதி வச்சிருக்காங்க. ஆனா எங்க அவை சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, அறம் செய்ய விரும்பு, you just like and do it. ஏன்னா யாருக்கு எது பண்ணாலும் விருப்பத்தோட பண்ணு அப்படின்னு எளிமையா யாருனாலே சொல்ல முடியுமா? த கிரேட் தமிழர் ஔவையார், லாங்குவேஜ் tamil. இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் கொண்டிருந்த நாம தான் ஒரு 1500 வருஷமா என்னவா இருந்தோம் தெரியுமா? ஔவையார் சொன்னது தெரியாது, வள்ளுவர் சொன்னது தெரியாது, கணியன் பூங்குன்றனார் சொன்னதும் தெரியாது. 40க்கும் மேற்பட்ட பெண்பால் புலவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு கூட தெரியாம தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுவும் எப்படி தெரியுமா வாழ்ந்திருந்தோம்? நம்ம ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கார்ல, அவரோட தாத்தாவை பத்தின ஒரு கதை இருக்கு. கழுத்துக்கு கீழே தேங்காய் தொட்டியை கட்டிடுவாங்க. அவங்களோட எச்ச அந்த தொட்டிக்குள்ளேயே தான் விழுகணும், கீழே எங்கேயும் விழுந்துடக்கூடாது. இன்னைக்கு எங்கால பெல்ட் கட்டிட்டு இருக்காரு, அதுவும் லெதர் பெல்ட் தான் கட்டுவாராமா. கயிறு தான், கயிறு மட்டும் கிடையாது, பின்னாடி லென்த்தா சீமாரோட கட்டிட்டு போகணும். இவரு நடந்து போற தடயத்தை இவரே கூட்டி பறிச்சுட்டு போகணும். இவங்கெல்லாம் யாரு தெரியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்னவங்களோட பேரனோட பேரன் கணியன் பூங்குன்றனாரோட பேரை அழிச்சது மட்டும் இல்லாம அவரோட பேரை நடந்த தடத்தை கூட அவரையே அழிக்க வச்சாங்க. அவரும் அந்த சீமாரை கட்டி போறதுதான் பெருமையாவும் நினைச்சு நடந்து போயிட்டு இருந்தாரு. ஒரு நாள் நான் இந்த தொட்டியும் சீமாரையும் கழட்டி போடுவேன் அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாம சொன்னதெல்லாம் கேட்டு நடந்து போயிட்டு இருந்தார்ல, அவரு பேரு தமிழர். தமிழர், சுத்தமான பச்சை தமிழர். இந்த தொட்டியும் சீமாரும் எப்ப தெரியுமா நம்மளை விட்டு போச்சு? யாரோ கால்டு வெல்லாமாங்க, ஏதோ தாடிக்கார பையன் இங்கிருந்து வந்தான்னெல்லாம் தெரியல. அவரு வந்தா சொன்னா நீங்களாம் தமிழர் கிடையாதுடா, திராவிடர்கள்டா அப்படின்னு. அப்புறம் தான் முதல் முறையா அந்த நூல்ல கட்டின சீமார கழட்டி போட்டாரு அந்த தமிழர். அந்த கழட்டி போட்ட அந்த தமிழர் தனக்கு தானே பெருமையா சொல்லிக்கிட்ட ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு. ஆமா, திராவிடர் நல்லா தானே இருக்கு. சுயமரியாதை இல்லாம சீமார கட்டிட்டு தமிழரா இருக்கிறத விட சீமார கழட்டி போட்டு சுயமரியாதை உள்ள திராவிடனா இருக்கிறது மேல்னு நினைச்சிருப்பார்ல. அந்த மேலோட வாரிசு தான் எங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர் மேலும். நம்ம அடிக்கடி கேட்கும் போது நீங்க தமிழரான்னு கேட்டா இல்ல திராவிடர்னு சொல்லுவாரு. ஏன்னா 1500 வருஷமா சுயமரியாதை இல்லாத பேரை வச்சுக்க நான் தயாரா இல்லைன்னு சொல்றாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த திராவிடர்களோட வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு தெரியுமா? ஒன்னும் இல்லைங்க, நீங்க தமிழனா மாறு அப்படின்னு சொல்றாங்க. தமிழரா மாறுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. இந்த தேங்காய் தொட்டிய தூக்கி வீசுறதுக்கு பதிலாக கழுத்துல கட்டிக்கலாம். இந்த தென்னங்குச்சியெல்லாம் வீணா போயிட்டு இருக்குதே, அதெல்லாம் எடுத்து பந்தாவே இடுப்புல கட்டிக்கலாம். ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதுக்கு தயாரா இல்ல. எந்த தமிழர் இதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு சொல்லுங்க. உடனே யாராவது வந்து தமிழர்கள்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி, எப்படித்தான் இருந்தீங்க அதை சொல்லுங்க. கால்டுவெல் என்கிற கடவுள் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வரலன்னா கடவுள்னு சொல்றது தப்பு தானே? இதுதான் ஸ்கிரிப்ட் ரைட்டர் பண்ற தப்பு. என்னை காப்பாத்துறதெல்லாம் சாமின்னு நம்பிட்டு இருந்தனாலதான் கால்டுவெல்லையும் சாமின்னே சொல்லிட்டாங்க. ஏன்னா கால்டுவெல் மட்டும் இங்க வரலன்னா நான் சுத்த தமிழனா தான் இருந்திருப்பேன். சுத்த தமிழனா என் எச்ச ரோட்ல விழுகாது, நான் நடந்து போற தடத்தை கூட அழிச்சிட்டு போயிருவேன், அந்த அளவுக்கு சுத்தம். ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தங்களும் படிக்கிறோம் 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 படிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த மாற்றத்தை கொடுத்த மந்திர சொல்லுடைய பெயர் தான் திராவிடம். இந்த உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது, மந்திரம் பாப்பானுக்கு கட்டுப்பட்டது. இது எல்லாத்தையும் ஆமான்னு ஏத்துக்கிற தமிழர்களா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. உனக்கு அந்த மந்திரம் சோறு போட்டுச்சு, அதே மந்திரம் எங்களுக்கு கூறு போட்டுச்சு. எங்க மந்திர சொல்லான திராவிடம் தான் எங்களை மீண்டும் தலை நிமிர்ந்து நிக்க வச்சது. சரி, இப்ப எதுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டோரி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த 2000 வருஷ பார்ப்பனியம் மீண்டும் திராவிடத்து கூட சண்டை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்திய தேசியம் தெய்வீகம் அப்படின்னு சொல்லி பார்த்துச்சு, இந்திய தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்லி பார்த்துச்சு, அப்புறம் முழுக்க முழுக்க தமிழ் தேசியம்னே சொல்ல ஆரம்பிச்சது. தான் மாப்போசில இருந்து இன்னைக்கு இருக்கிற மாங்காமடைய சீமான் வரைக்கும்
50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் தேசிய இனத்தை, மானவீர தமிழ் மக்களை திராவிடன் சொல்ல நீ யாரு? என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடனாடா?
இன்னைக்கு புதுசா ஒண்ணு தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் அப்படின்னு சொல்லுது. இது சொன்னது யாரு?
அரசியலுக்கு ஆ கூட போட தெரியாத தவெகவின் தலைவர் விஜய்.
கொள்கை கோட்பாட்டு அளவில் திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நீ சுயமரியாதை திராவிடன் அல்ல சூத்திர தமிழன்னு நம்மளை சொல்ல வைக்குது. இந்த 2025 புத்தாண்டுல நமக்கு இருக்கிற கடமை என்னன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெருமை மிக்க தமிழர்களா இருந்தோம், கடந்த 2000 வருஷமா எவ்வளவு இழிவான தமிழர்களாவும் இருந்துட்டோம். கடந்த 200 வருஷமா தான் திராவிடம்ங்கிற சுயமரியாதை சொல்ல எடுத்துட்டு தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருக்கோம். மீண்டும் நம்மளை சூத்திர தமிழனா மாத்துறதா இவங்களோட லட்சியமாவே நினைச்சிட்டு இருக்காங்க. கடந்த 200 வருஷமா நமக்கு கிடைச்ச இந்த உரிமையை தான் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இதையே கடத்தி கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இப்ப சொல்லுங்க, திராவிடனா சுயமரியாதையோட இருக்க விருப்பப்படுறீங்களா, இல்ல தமிழனா சூத்திரனா இருக்க விருப்பப்படுறீங்களா? கடமையை செய், பலனை எதிர்பாராதே, தமிழ்ல தான் எழுதியிருக்கு. அறம் செய்ய விரும்பு, இதுவும் தமிழ்ல தான் எழுதியிருக்கு. நாம எந்த தமிழனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. கடமையை செய்யுன்னு சொன்னா அது சூத்திர தமிழன், அறம் செய்ய விரும்புன்னு சொன்னா அது திராவிடன். நாம் திராவிடனாய் நம் அறத்தை விருப்பத்தோடு செய்து கொண்டே இருப்போம். மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புன்னகையோடு உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.